வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, உணர்வுகள்உறங்குவதில்லைசிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சாமி கும்பிட்டையா என்று குரல் கொடுத்தாள் லக்ஷ்மி. சாமி கும்பிட்டாச்சுமா என்றவாறே வந்தான் திலீப். அவன் நெற்றியில் திருநீரிட்டு ஆசிர்வாதம் செய்தாள். சாமிக்கு காசு வச்சியா என்றாள். சாமிக்கே லஞ்சமா? அதிக பிரசங்கி, கடவுளுக்கு வேண்டும் போது ஏதாவது வைக்கணும்டா. ஒரு எட்டனா நாணயத்தையாவது வைய, நல்லபடியா கொடைக்கானல் போயிட்டு வரணும்னு. சரி சரி வைக்கிறேன். இது இன்று நேற்று வந்த வழக்கமா? ஔவையார் காலத்திலிருந்தே இருக்கும் பழக்கம் அல்லவா? ஔவையாருக்கு சங்க தமிழ் மூன்றும் சும்மாவா கிடைச்சது? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், நீ பதிலுக்கு சங்க தமிழ் மூன்றும் தா என்று சம்திங் வெட்டித்தானே அது கிடைச்சது. சிரித்தான் திலீப். அதிக பிரசங்கி, சுவாமி படத்துக்கு முன்னால நின்னு இப்படியெல்லாம் பேசாத. நீ நல்லபடியா கொடைக்கானல் போயிட்டு வரணும். அவன் சூட்கேஸில் அவனுக்கு வேண்டியதையெல்லாம் அடைத்து வைத்தாள். வாசலில் கார் வந்து நின்றது. கார் வந்துருச்சு ராஜா, கிளம்பு. தங்கச்சிக்கு டாட்டா சொல்லிட்டியா? தோ சொல்லிடுறேன் என்றவன் அம்மாவின் அறைக்குள் சென்று அவள் ட்ரங்க் பெட்டியை திறந்து கவரில் இருந்த பூர்ணாவின் படத்திற்கு டாட்டா சொல்லிவிட்டு கிளம்பினான். அட செல் பர்ஸ் ரெண்டையும் மறந்துட்டனே, எடுத்து கொடுத்தாள். இந்த சின்ன சின்ன வேலைகளை கூட உன்னால செய்ய முடியலை. இதுக்காகவே உனக்கு ஒரு கால் கட்டை போட்டு துவங்கியாச்சாமா, வந்து பேசிக்கிற என் செல்ல அம்மாவே என்று அம்மாவின் கால்களை லேசாக தொட்டு நமஸ்கரித்து விட்டு கிளம்பினான். கொடைக்கானலில் ஒரு வாரம் செமினார். இயற்கை பேரிடர்கள், சீற்றங்கள், காரணங்கள், தவிர்க்கும் முறைகள் இவற்றையெல்லாம் பற்றி அவன் நிறைய எழுதியிருக்கிறான். பல்வேறு மட்டத்தில் அவனுடைய கட்டுரைகள் பிரசுரமாகியுள்ளன. ஆகவே கொடைக்கானலில் நடக்கும் சிறப்பு செமினார்க்கு அழைக்கப்பட்டிருந்தான். எதிர்பார்த்தபடியே அவன் கட்டுரை பெரும் வரவேற்பை பெற்றது. உலக வெப்பமயமாதல் குறித்து அவன் எழுதிய கட்டுரையை பலரும் பாராட்டினர். அதுவும் குண்டு பல்புகளின் கோர தாண்டவம் கட்டுரை அறிஞர்களை சபாஷ் போட வைத்தது.
ஆயிற்று, எல்லாம் சிறப்பாக முடிந்தது. மதுரை திரும்பி அதன் பின் சென்னை பயணிக்க வேண்டியதுதான். பஸ்ஸில் தான் போக வேண்டும். ஏறிக்கொண்டான். வழக்கத்திற்கு மாறாக கொடைக்கானலில் குளுமை அதிகமாக இருந்தது. வானுயர்ந்த மலைகள், பனி மூட்டமான ஆகாயம், சிலிர்த்த குளிர்மடியில் தவழும் மேகங்கள். அப்பப்பா, இயற்கையே கோடானு கோடி ரூபாய் கொடுத்தாலும் இப்படி ஒரு ஏசி கிடைக்குமா? இந்த இயற்கையை அழிக்க பார்க்கிறார்களே அரக்கர்கள். காடுகளை வெட்டி கார்பன் புகை வெளியிட்டு அதனாலேயே ஓசோன் மண்டலத்தில் ஓட்டை விழுந்து, அப்பப்பா, இயற்கை அன்னையை எப்படியெல்லாம் வருத்துகிறார்கள். ஒரு பச்சிளம் குழந்தையின் தொடையில் சிகரெட்டால் சுடுவது போன்ற அரக்கத்தனத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்களே. இவ்வலியையும் பொறுத்து கொண்டு அழகை அள்ளி தந்து கொண்டு அதே சமயம் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி கரைந்து வருகிறாயே. எக்ஸ்கியூஸ் மீ, திடீரென்று வந்த தேன் குரலால் நினைவு கலைந்தான் திலீப். மிக பெரிய பைகளுடன் தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு மூச்சிறைக்க ஒரு இளம்பெண் நின்று கொண்டிருந்தாள். வடக்கத்திக்காரி போலும் நல்ல நிறத்துடன் எளிமையான நகைகளுடன் பாப் தலையுடன் இருந்தாள். டைட் பனியனும் ஜீன்ஸும் போட்டிருந்தாள். முகத்தில் ஒரு இனிமையும் கனிவும் இயல்பாகவே இருந்தன. இங்க யாரும் வராங்களா என்று மழலை தமிழில் கேட்டாள். நோ, உட்காருங்க என்று சற்று தள்ளி அமர்ந்தான் திலீப். அவள் லக்கேஜ்களை உயரே வைத்துவிட்டு அப்பாடா என்று அமர்ந்தாள். சென்ட் வாசம் கமகமத்து கிறக்கத்தை உண்டு பண்ணியது. எது வரைக்கும் போறீங்க என்று அவள்தான் பேச்சை ஆரம்பித்தாள். அது வளர்ந்து வீட்டு விவரம் விசாரிக்கும் வரை வந்துவிட்டது. தன் பேச்சின் மூலம் அந்நிய தன்மையை வெகுவாக குறைத்து விட்டாள் அவள் என்றே திலீப்பிற்கு தோன்றியது. அவள் ஒரு தாவரவியல் ஆராய்ச்சி மாணவியாம். பம்பாய் வாசம், ஒரே பெண், அப்பா டைமண்ட் வியாபாரம், அம்மா சோசியல் ஒர்க்கராம். ஒரு தீசிஸ் விஷயமாக கொடைக்கானல் வந்தாளாம். கன்னியாகுமரி செல்கிறாளாம். குழந்தையாக பேசினாள், வெகுளியாக சிரித்தாள். பஸ்ஸின் தாலாட்டுகளில் தூங்கியே விட்டாள். அவன் தோளில் லேசாக சாய்ந்து கூட கொண்டாள். அந்த லேசான அந்யோன்யம் திலீப்பை சிந்திக்க வைத்தது. எப்படி இப்படி சகஜமாகிவிட்டாள்? ரயில் நட்பு என்பது போல பஸ் நட்பா? அவன் மீது எப்படி நம்பிக்கை வந்து இப்படி தோளில் கூட லேசாக சாய்கிறாள்? விகல்பமில்லாத மனசு சரி, ஆனால் எதிராளியும் விகல்பமில்லா மனசுக்காரனாக இருக்க வேண்டுமே. அவள் திடீரென்று தூக்கத்தில் இருந்து விழித்து பைக்குள் இருந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்தாள். சாப்பிட்டாள். திலீப்பிற்கும் உரிமையுடன் கொடுத்தாள். மறுபடியும் தூக்கத்தில் ஆழ்ந்தாள். ஒரு சில நிமிடங்கள் திடீரென்று ஏதோ சத்தம் கேட்டது. ஓவென்று கூக்குரல்கள், அம்மா என்று அலறல்.
திலீப்பிற்கு யாரோ தலையில் அடித்த மாதிரி இருந்தது. ஆ என்று அலறினான். மறுகணம் மயங்கி போனான். அம்மாவின் குரல் கேட்ட மாதிரி இருந்தது. திலீப், திலீப். மெல்ல கண் விழித்தான். வெளிர் நீல சுவர், மலர்கள் தோட்டத்துடன் ஒரு போட்டோ, அமைதியுடன் ஓடிக்கொண்டிருந்த ஃபேன், இத்துடன் ஏசி, ஜிலீர் வேறு, லேசான டெட்டால் வாசம், ஆரஞ்சு பழத்தை வேறு யாரோ எங்கோ உரித்து கொண்டிருக்கிறார்கள். திலீப் என்று மறுபடியும் அம்மாவின் குரல். அம்மா, நீ எங்கம்மா வந்த கொடைக்கானலுக்கு? அம்மா பேசவில்லை. தலைமாட்டில் நின்று கொண்டிருந்த அவள் வாய் பொத்தி கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தாள். அழாதீங்கம்மா, உங்க பையனுக்குத்தான் ஒன்னும் ஆகலையே. அட, இது நர்ஸ். அப்போ நான் இருப்பது ஆஸ்பத்திரியில். இப்போதுதான் அவனுக்கு படபடவென்று நினைவுக்கு விஷயங்கள் வர ஆரம்பித்தன. செமினாருக்காக கொடைக்கானல் போனது, வெற்றிகரமாக கலந்து கொண்டு திரும்பி வந்தது. பஸ்ஸில் வரும்போது அந்த வடக்கத்தி இளம் பெண்ணுடன் பேசியது, திடீரென்று பஸ் விபத்துக்குள்ளாகி பாதாளத்தில் உருண்டது, அதுவரை நினைவிருந்தது. அந்த இளம் அழகிய ரோஜா எங்கே? திலீப், பஸ் விபத்துல பொழைச்சது 4-5 பேர் தான். அதிர்ஷ்டவசமா ஒரு மரக்கிளையில தொங்கிக்கிட்டு இருந்தீங்க. இது உலக மகா அதிசயம். இதை விட அதிசயம் உங்க ஒய்ஃபுக்கு ஒரு அடி கூட படல. ஆனா நினைவுதான் தப்பிடுச்சு. சிரிஞ்சில் மருந்தை ஏற்றிக்கொண்டே பேசினாள் நர்ஸ். சுருக்கென்று ஊசி போட்டுவிட்டு சென்றாள். அவன் குழம்பி போனான். பஸ் விபத்தில் தெய்வாதீனமாக உயிர் பிழைச்சது சரி, ஆனா என்னோட ஒய்ஃபுக்கு அடிபடலையாமே, யார் அவள்? அப்போது வீல் சேரில் 2 பேர் ஒரு இளம் பெண்ணை வைத்து தள்ளி கொண்டு வந்தார்கள். அந்த பெண்ணை பார்த்ததும் அவன் இதயம் படபடத்தது. அவன் அருகே பயணித்த அந்த வடக்கத்தி பெண் பார்பிக்யூ டால். இவங்க உங்க வைஃபா என்றாள் நர்ஸ். கூடவே பெண் போலீசார். இல்ல, என் கூட பயணம் செஞ்சவங்க, பெயர் கூட கேட்டுக்கல. சாரி, உங்க ஒய்ஃப்னு நினைச்சிட்டோம், ஏன்னா மயங்கி கிடந்த உங்களை கட்டி பிடிச்சுக்கிட்டு கிடந்தாங்க. என் பக்கத்துல தான் உட்கார்ந்துருந்தாங்க இவங்க. சார், பிழைச்சது நீங்க 2 பேர் மட்டும்தான், ஒரு சிராய்ப்பு கூட படல. ஆனா இவங்களுக்கு டோட்டல் மெமரி லாஸ் ஆயிடுச்சு. இவங்க உடைமைகள் கூட எதுவும் கிடைக்கல. யாரு, எந்த ஊரு, பேர் எதுவுமே தெரியல. அவங்க கையில இருந்தது ஒரே ஒரு விசிட்டிங் கார்டு, அது உங்களோடது திலீப், டாக்டர் சொன்னார். அவன் அவளை வியப்பாக பார்த்தான். அவளோ எந்தவித சலனமுமின்றி அவனையே பார்த்தாள். அந்த அழகு அவனை அப்படி இறங்க அடித்தது. வெறுமையான அழகு.
அவன் விதியை நொந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டான். அவளை அழைத்து சென்று விட்டார்கள். பெண்மை என்பது கருணையின் வடிவம் என்பார்கள். அம்மாவை அப்படியே பார்த்து அது உண்மை என்று வியந்தான் திலீப். லக்ஷ்மி அந்த வடக்கத்தி பெண்ணை அப்படி கவனித்துக் கொண்டாள். வீட்டிற்கே அழைத்து வந்து விட்டதும் இல்லாமல் அவளுக்கு வேண்டிய உடல் பயிற்சி, வாக்கிங் என்று அம்மாவே கவனித்துக் கொண்டாள். யாருமற்ற அனாதையாகி விடவில்லையடி நீ, நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லாமலேயே சொல்லி புரிய வைத்தாள். இன்டர்நெட், பேப்பர், தொலைக்காட்சி என்று எல்லா மீடியாக்களிலும் இப்பெண்ணை பற்றி தகவல் கொடுத்தாயிற்று. 3 மாதங்கள் ஓடிவிட்டன. பலன் இல்லை. அம்மா தடாலடி முடிவு எடுப்பதில் சிறந்தவள். திலீப்பை ஒரு நாள் அழைத்தாள். சொன்னாள். திடுக்கிட்டு போனான். என்னம்மா சொல்றீங்க? ஆமாம்பா, பொண்ணு அழகா செவப்பா, இதெல்லாத்தையும் விட நல்ல குணவதியா இருக்கா. இப்ப அவளுக்கு தன்னை பற்றிய தற்கால நினைவு மாத்திரம்தான் இருக்கு. விபத்து நடப்பதற்கு முந்திய விவரங்கள் எதுவுமே இல்லை அவள் நினைவில். ஆனாலும் பாரேன், நம்ம கிட்ட எவ்வளவு பந்தமா பாசமா அனுசரணையா இருக்கா. ஆகவே ஆகவே இவளையே நீ உன் மனைவியா ஏத்துக்கோ. அம்மா பயப்படாதப்பா, இதுல தப்பு ஒண்ணுமே இல்லை. நான் ஒன்னும் ரகசியமா உன் கல்யாணத்தை நடத்த போறதில்ல. இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஆதரவு நாம தான். ஆகவே ஊர் அறிய பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து விட்ட பின் உன் கல்யாணம். திலீப், அம்மா சொன்னது எப்பவுமே கரெக்டா இருக்கும். இருக்குமா? ஆனா எனக்கு வேண்டியது ஒரே பதில். உன் மனதில் இந்த பெண்ணின் மீது ஒரு துளியாவது வெறுப்போ எரிச்சலோ வேறு ஏதாவது இருக்கா? ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. சொல்லப்போனா என் உள்ளத்தை கொள்ளையடித்தவள் இவள். அது போதும்டா எனக்கு. திலீப், இவளுக்கு பழைய நினைவுகள் இல்லைதானே ஒழிய மற்றபடி நார்மலா இருக்கா. மொழி தெரியல, அது பிரச்சனை இல்லை. உன்னை நல்லா கவனிச்சுக்குவா. அவன் அம்மாவின் கண்களையே ஆழமாக பார்த்தான். ஒரு குழந்தையின் எதிர்பார்ப்பு அதில் இருந்தது. ஆர்வம் மின்னியது. எங்கே பையன் அவள் திட்டத்திற்கு எதிர்ப்பு சொல்லி விடுவானோ என்ற பயம் இருந்தது. என்னடா சொல்ற? உன் இஷ்டம்மா. அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். கண்கள் பனித்து விட்டன. திலீப் என்றாள் திடீரென்று அருகே வந்து. இப்போது கண்களில் சலசலவென்று கண்ணீர். அம்மா, என்னம்மா, ஏன் இப்படி? இல்லப்பா, உனக்கு இவளையே கல்யாணம் பண்ணி வைக்க தீர்மானிச்சுட்டேன். ஆனா ஆனா நாம இவளுக்கு தொடர்ந்து மருத்துவ சிகிச்சைகள், பிசியோதெரப்பி எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் வரோம். அதனால இவளுக்கு நினைவு திரும்பி தன் பெற்றோரிடம் போறேன் என்றோ உன்னை நிராகரிக்கவோ செய்தால்?
அதை நான் சந்தோஷமா ஏத்துக்குவேம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. அப்போது அவள் வந்தாள். என்னம்மா டிம்பிள், என்ன வேணும்? என்னது டிம்பிளா? ஆமாண்டா, பேரு கூட வச்சுட்டேன். இவள் பெயர் டிம்பிள். டிம்பிள்னு கூப்பிட்டா திரும்புவா. ஓ கிரேட்மா, டிம்பிள் ஏதோ சொல்றாடா. என்னம்மா? டிம்பிள் கையில் இருந்த சீப்பை நீட்டினாள். திலீப்பின் தலையை பார்த்தாள். ஓ, உன் தலை கலைஞ்சிருக்காம்டா, தலை வார சொல்றா. ஓ ஃபேன்டாஸ்டிக், கோடு டிம்பிள். அவன் சீப்பை வாங்கி கொண்டான். தலையை கண்ணாடி பார்த்து சீவினான். ஓகே என்றான் டிம்பிளை பார்த்து. அவள் சிரித்து கொண்டு உள்ளே போய்விட்டாள். ஊரே வியந்தது அவர்களின் திருமணத்தை பார்த்து. பத்திரிகைகளும் பிற ஊடகங்களும் லட்சுமியை பாராட்டின. லட்சுமிக்கு ஆனந்த கண்ணீர். தாலி கட்டி முடிந்தவுடன் இருவரும் லட்சுமியின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினர். லட்சுமி அவர்களை தனியாக அழைத்து சென்றாள். திலீப், சர்வ லட்சணமும் அழகும் பொருந்திய இவள் எனக்கு மருமகளாகி போனது நான் செய்த நல்வினைப்பா. இன்றைக்கு கல்யாணத்துக்கு வந்து ஆசிர்வதித்து சென்றவர்களுக்கு மனதில் வியப்பும் சந்தேகமும் இருக்கலாம். கட்டிய துணியோடு கையில் ஒரு காசு இல்லாமல் நினைவு வேறு இழந்த பெண்ணை தன் மகனுக்கு இவள் கட்டி வைத்தாள் என்று. திலீப், இப்பதான் என் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. காரணம், சிறு வயதில் திருவிழாவில் தொலைந்து போனாளே உன் தங்கை, அவள் உயிரோடு இருக்கிறாளா என்று தெரியாது. ஆனா அவ உயிரோடு இருந்தா நல்லபடியா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் வேண்டிக்கிட்டு இருக்கண்டா. ஒரு தாயின் மனசு அதுவாகத்தான் இருக்கும். நாம கொடுத்த விளம்பரம் மற்றதெல்லாம் டிம்பிளின் பெற்றோர் கண்களில் தப்பி இருக்கலாம். அவர்கள் மனது, அந்த தாயின் மனசு நிச்சயம் வேண்டும்டா. அவ எங்க இருந்தாலும் நல்லபடியா இருக்கணும்னு அதை நான் நிறைவேற்றிட்டேன்டா. ஒரு தாயின் மனதை ஒரு தாய் தாண்டா புரிஞ்சுக்க முடியும். தப்பாடா இது? கலங்கினாள் லக்ஷ்மி. அவள் கண்ணீரை மெல்ல துடைத்தாள் டிம்பிள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.